Praise Lord. இந்த வீடியோல நம்ம இடத்துல ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க, பாஸ்டர் Robinson அவங்க. அவங்க கிட்ட நம்ம சில கேள்விகளை இப்ப கேட்க போறோம். Pastor, praise Lord.
Praise Lord ma'am.
உங்களுடைய நேட்டிவ் எந்த ஊர் பாஸ்டர்? நீங்க வெள்ளூர்ல சர்ச் வச்சிருக்கீங்க. பட் நீங்க எங்க பிறந்து வளர்ந்தீங்க, எப்படி இந்த ஊருக்கு வந்தீங்க, அதை எங்களுக்கு ஷேர் பண்ணலாமா?
அம்மா, நான் வந்துட்டு பிறந்து வளர்ந்ததெல்லாம் நாகர்கோயில் பக்கத்துல காட்டாத்துறைன்னு சொல்ற ஒரு சின்ன ஒரு ஊர்.
ஓகே.
ஸோ அங்கதான் பிறந்து வளர்ந்தேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபை, ஆண்டவர் என்னை ரட்சித்தார். ஆண்டவர் என்னை ரட்சித்து என்னை அபிஷேகம் பண்ணினார். 24வது வயசுல அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்.
ஓகே.
அப்பொழுது ஆண்டவர் எனக்கு அபிஷேகத்தை பெறும் பொழுதே எனக்கு ஒரு அழைப்பை கொடுத்தார்.
ஓகே.
ஒரு ஆட்டு மந்தை, ஒரு மேய்ப்பனுடைய கோல் மேலே இருந்து நீட்டி இந்த ஆடுகளை மேய்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தரிசனத்தை ஆண்டவர் தந்தார்.
ம். ஓ, அபிஷேகம் பண்ணப்படும் போது தரிசனம்.
அபிஷேகம், ஆமா, பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அன்றைக்கு.
ஓகே, பெரிய விஷயம்.
ஆ, ஆமா.
நிறைய பேருக்கு ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு நாள் நடக்கும். ஆனா பாஸ்டருக்கு அபிஷேகமும் அழைப்பையும் அவங்க ஒரே நாள்ல தரிசனத்தின் மூலமா அவங்க அழைப்பை பெற்றிருக்கிறாங்க. பாஸ்டர், அழைப்பை பெற்றோன்னே நீங்க எப்படி ஊழியத்துக்கு வந்துட்டீங்களா, இல்ல அதுக்கு நடுவுல ஏதோ ப்ராசஸ் இருக்கா?
ஆமாம்மா, நானு ஆண்டவர் அழைப்பை பெற்றது உண்மை.
எப்படி? ஓகே.
ஆனா அதுக்கு பிறகு நான் ஆண்டவர்கிட்ட போராடினேன். ஆண்டவரே, எனக்கு அந்த ஊழியம் என்னால முடியாது. நான் வேணும்னாக்கா மேய்ப்பன் வேலைன்னாக்கா நம்ம மந்தையோடவே இருக்கணும்ன்றதுதான் அதோட அர்த்தம். அப்போ என்னால அது முடியாது ஆண்டவரே. நான் என் குடும்பத்தை கவனிக்கணும், வீட்டெல்லாம் பராமரிக்கணும். அதனால நான் ஒரு சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு நான் அதுல இருந்து வர வருமானத்துல நான் ஊழியத்தையும் செஞ்சு என் குடும்பத்தையும் நான் நடத்திக்கிறேன் அப்படின்னு அழைப்ப கொஞ்சம் அசட்டை பண்ணிட்டு போயிட்டேன்.
ம். ஆ.
அது ஒரு 2 வருஷம்தான் அந்த ரட்சிப்புக்குள்ள கூட நிலைச்சிருந்தேன். பிறகு உலகத்துக்குள்ள போயிட்டேன்.
ஓ, சோ புதுசா ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த அழைப்பு கிடைச்சோன்னா அதை பத்தின ஒரு அந்த ஆழம் உங்களுக்கு தெரியல.
ஆமா, ஆழம் தெரியும்.
சோ அதனால அப்படி கொஞ்சம் பேக் அடிச்சிருக்காங்க, ஒரு சின்ன பின்மாற்றம் வந்திருக்கு. அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் அந்த பின்மாற்றம் மீண்டு வந்தீங்க வெளியே?
அந்த பின்மாற்றம் வந்து ஆண்டவர் எனக்கு அடிக்கடி எனக்கு உணர்த்துவார்.
ம்.
மகனே, நான் உன்னை அழைச்சதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, நீ அந்த என்னுடைய வேலையை செய்யணும். ஆனா நான் அது மட்டும் என்னால முடியாது ஆண்டவரே, ஊழியம் மட்டும் என்னால செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா அப்ப நானு மின்சார வாரியத்துல ஒரு எளிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு கிளர்க்கா இருந்தேன்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க pastor? Okay, okay, okay.
அப்ப ஆண்டவர் என்னை அழைச்சப்போ என்னால இந்த ஊழியம் முடியாது, வேலையை செஞ்சுட்டு ஏதாவது செய்யறேன்னு சொன்னேன். ஆனா தேவனுடைய திட்டம் நான் முழு நேரமா கடவுளுடைய ஆண்டவருடைய வேலையை செய்யணும்ன்றது அவரோட திட்டம்.
ஓகே, அவருடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க பாஸ்டர். எத்தனை வருடங்கள் ஆனது அந்த திட்டம் புரிஞ்சு நீங்க வர்றதுக்கு? எத்தனை வருஷம்?
ஆமா, 1988ல நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றேன்.
88ல ரட்சிக்கப்பட்டேன். 88லயே அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டேன். அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் ஆண்டவர் இந்த மேய்ப்பனுடைய அழைப்பை எனக்கு தந்தார். நான் அதுல இருந்து 90 வரை கொஞ்சம் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருந்தேன். பிறகுக்கு நான் கொஞ்சம் வெளியில வந்துட்டேன். பிறகு திருமணம், பிள்ளை பேரு இதெல்லாம் வந்த பிறகுக்கு ரொம்ப பின்னாடி போயிட்டேன்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதாவது அழைப்பை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது, ஆனா என்னால செய்ய முடியல, பண்ண முடியல.
எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
நிறைய நெருக்கங்கள், அதுக்கு பிறகுதான் நிறைய நெருக்கங்கள், குடும்பத்துல போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்தோடனே இந்த ஊழியத்தையே மறந்துட்டேன்.
ஓ!
உலகத்திலேயே போக ஆரம்பிச்சேன்.
சோ நார்மலா ஒரு லைஃப் வாழ ஆரம்பிச்சு.
நார்மல் லைஃப் வாழ, கரெக்ட், அதான் சரி, நார்மலான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சுட்டேன்.
ஓகே. அப்ப எப்படி திடீர்னு ஆண்டவர் அடுத்து உங்களை எப்ப சந்திச்சாரு? அடுத்து எப்படி ஒரு you turn உங்க லைஃப்ல வந்துச்சு?
ஆமா, அதுக்கு பிறகுக்கு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா 2004ஆம் வருஷம் வரையிலும் 88ல அழைப்பை பெற்றுட்டேன். 2004ஆம் வருஷம் ஜூன் மாதம் வரையிலும் நான் அந்த அழைப்பை அசட்டை பண்ணுனது உண்மை. அதனால என் குடும்பத்துல ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளை அனுபவிச்சேன்.
ஒரு யோனாவை போல.
யோனா மாதிரிதான், அப்படிதான் அதே மாதிரிதான் உள்ள போய் மாட்டிக்கிட்டேன். என்னால வெளியில வர முடியல. கடைசியில ஒரு நாள் மிகுந்த போராட்டத்துக்கூட நிறைய பிரச்சனைகள் ஊருக்குள்ளேயும் என்னுடைய சொந்த லைஃப்ல நிறைய பிரச்சனை வந்தோடனே ஒண்ணுமே என்ன செய்யறது, நம்ம வாழ முடியுமான்னு நினைச்ச நேரத்துல இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாமான்ற எண்ணத்துல ஒரு நாள் ஐயா ஒரு சாது இயேசுதாசன் ஒரு ஐயா இருந்தாங்க, காஞ்சிரகோடுன்ற ஊர்ல கிருபாசனத்தினுடைய ஃபவுண்டர்.
இல்ல. ஃபவுண்டர்.
அந்த ஐயாவிட்ட ஒருக்கா போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஐயா அந்த மரத்தடியில படுத்திருக்கிறார். மத்தியானம் ஒரு ஓலை பாய போட்டு மண்ணுக்கு மேல படுத்திருக்கிறார்.
சூப்பர்.
ஆமா, அப்ப என்னோட எண்ணம், நான் இப்படி போலாமான்னு நினைக்கிறேன், இந்த இடத்தையெல்லாம் விட்டு போலாமான்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு போனேன். இப்ப மத்தியானம் ஒரு 3 மணி இருக்கும். அவர் படுத்திருந்தார். அவர் அந்த பக்கம் பார்த்து படுத்திருந்தார். நான் இங்க இருந்து பின்னாடி போகிறேன்.
ம்.
அவர் என்ன பார்க்கவும் இல்லை, அவருக்கு என்ன பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடையாது. அவர் பெரிய ஒரு வயசானவர். நான் கிட்ட போறதுக்கு முன்னாடியே அவருக்கும் எனக்கும் ஒரு 20-25 அடி தூரம் இருக்கும்போதே அவர் சொல்றாரு, எங்க போற, எங்கேயும் போவாத, போய் இருக்க இடத்துல ஒழுங்கா போய் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம்.
அவர் ஒரு பெரிய நல்ல தீர்க்கதரிசியா?
ஒரு தேவ மனுஷன், தீர்க்கதரிசி.
கேள்விப்பட்டிருக்கேன். சோ அதுக்கப்புறம் அந்த அந்த வார்த்தை வந்து அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஆமா. உடனேதான் என்ன நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, அதுக்குள்ள இவரே இப்படி பேசுறாரு. சரி எதனாலும் கிட்ட போலான்னு கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு சொன்ன, ஐயா நான் அதான் சொல்லிட்டேனே போ, எனக்கு அவரை தெரியாது, அவருக்கு என்ன தெரியாது, எனக்கு அவரை தெரியும், ஆனா அவருக்கு என்ன தெரியாது, சொல்லிட்டேனே போ, இருக்க இடத்துல போயிரு சொல்லிட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணார்.
ஓகே.
ஆண்டவரே உனக்கு நல்ல புத்திய கொடுங்க, இவனை நடத்துங்கன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணி விட்டார்.
சூப்பர். சோ அந்த ஊழியர் மூலமா முதல்ல ஒரு சந்திப்பு உங்களுக்கு வந்திருக்கு.
ஆம், ஆமாங்க.
அதுக்கப்புறம் நீங்க உங்க இடத்துல போய் நீங்க வாழ்ந்திருக்கீங்க.
ஆமாங்க.
அப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்?
திரும்ப அந்த கஷ்டத்துல இருந்து என்னால வெளியில வர முடியல.
ஓகே.
2004ஆம் வருஷம் ஜூன் மாதம் 2வது சண்டே நான் சர்ச்சில் போய் எப்பவுமே என் பழக்கம் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு என்ன ஆத்துமாவே போடுறதுக்கு முன்னாடி எழும்பி வந்துருவேன்.
ம். ஓ!
அப்பொழுது எங்க பாஸ்டர் காலேப் ஜெயக்குமார் ஐயா அவங்க பிரசங்கம் பண்றாங்க.
ஓகே.
யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரோடும் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா அப்படிங்கிற அந்த மெசேஜை பாஸ்டர் கொடுத்தாங்க. அப்ப பாஸ்டர் கொடுக்கும்போது அவர் கொடுத்து பேசும்போதெல்லாம் என்ன பார்த்தே அவர் கை நீட்டி பேசுற மாதிரி இருந்தது. ஆனா அந்த கூட்டத்துல சுமார் ஒரு 1000 1200 பேர் இருப்பாங்க சண்டே சர்வீஸ்ல.
ஓகே.
ஆனா அவர் என்ன பார்த்தே பேசுற மாதிரி இருக்குது. நான் என்ன இவர் என்ன பார்த்தே பேசுறாரு, நான் ரொம்ப வியாகுலத்தோட போய் உட்கார்ந்து இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கேன்.
ம், ம்.
கடைசியில ஆண்டவர் அவர் மூலமா பேசினாரு, நீ என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆண்டவர் என்னோட அழைப்ப ரெண்டாவது அதுல கன்ஃபார்ம் பண்ணாங்க.
உறுதிப்படுத்திருக்காங்க. சோ அதுவுமே ஊழியக்காரங்க மூலமா, மெசேஜ் மூலமா ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
முதல்ல இது ஆம், ஆம், ஆண்டவர்
சோ முதலாவது ஒரு தீர்க்கதரிசி மூலமா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது த்ரூ மெசேஜ் மூலமா ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆம்,
அப்புறம் அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வச்சிட்டீங்களா பாஸ்டர்?
ஆமாங்கம்மா. அன்னைக்கு அவங்க ஆல்டர் கால் கொடுத்தாங்க.
ம்.
யார் இதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்கன்னு முதல் ஆளா நான் கையை உயர்த்திட்டு புல்பிட்டு கிட்ட போயிட்டேன்.
ஓ! அந்த வார்த்தை.
ஏன்னாக்கா எனக்கு யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் என் கூட பேசிட்டார்.
ஓகே. Okay, okay.
அதுக்கு பிறகு நான் இனி என்ன செய்யறது, இனி நம்ம எதுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதுக்கே தான் திரும்ப வரணும்னு ஆண்டவர் என்ன இது பண்ணாரு. அப்போ உடனே ஓடி முன்னாடி போனேன். பாஸ்டர் ஜோம் பண்ணி விட்டுட்டாங்க. அன்னைக்கு நான் ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சேன்.
ஓகே. அர்ப்பணிச்சிட்டீங்க பாஸ்டர். ஆண்டவர் எப்படியோ உங்களை உங்களுடைய இடத்தை, உங்களுடைய டெஸ்டினி இதுதான் அப்படின்னு காமிச்சிட்டாரு. இப்ப எப்படி வெள்ளூர் இந்த இடம் தான் ஊழியங்கிறத கர்த்தர் உங்களை எப்படி கைட் பண்ணார்?
ஆமா, அன்னைக்கு நான் ஆண்டவருக்கு என் வாழ்க்கை அர்ப்பணிச்சு ஊழியம் செய்யற ஆண்டவரே, என்னோட பழைய என்னோட எல்லா வழிகளையும் விட்டு ஆண்டவர்கிட்ட திரும்பினேன். அந்த நேரத்துல திடீர்னு எசேக்கியா பிரான்சிஸ் அண்ணா அவங்க நடத்துற தேனியில இருக்கிற ஸ்கூல் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட் ஒரு 3 மாதங்கள் செப்டம்பர் மாதத்துல இருந்து நான் அதுல போய் கலந்துக்கிட்டேன்.
போலீஸ் ஆ. ஓகே.
எனக்கு ஊழியத்துக்குன்னு நான் அர்ப்பணிச்ச உடனே நான் வேலையை விடல, வேலை செஞ்சுக்கிட்டு அதுல ஒரு 3 மாதங்கள் அங்க போய் அந்த ஸ்கூல்ல கலந்து கொள்ளும்போது ஒரு நாள் பகல்ல இதே போல மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு அங்க தரையில ஒரு பாயை போட்டு நான் படுத்திருந்தேன்.
ஓகே.
படுத்திருக்கும் போது எனக்கு ஒரு தரிசனம் ஆண்டவர் தந்தார். நான் தூங்கல, ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு.
ஓகே. ஆ.
ஒரு போர்டு, ஹைவேல போர்டு இருக்கும், சென்னை இப்படி இருக்கிற மாதிரி ஒரு போர்டு இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
அதுல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், ஒரு லெஃப்ட்ல ஒரு லைன். அந்த லெஃப்ட்ல போற லைன்ல அது இங்கிலீஷ்ல எழுதிட்டு வேலூர்னு தமிழ்ல எழுதி 699 கிலோமீட்டர் போ அப்படின்ற ஒரு ஆடியபிள் வாய்ஸை நான் கேட்டேன்.
ம். வாவ்! ரொம்ப அக்யூரேட்டா காட் உங்களை லீட் பண்ணியிருக்காங்க. சோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்காது. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் திங் மாதிரி கர்த்தர் உங்களோட ஆவிக்குரிய கண்களை திறந்து ரொம்ப அக்யூரேட்டா அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆண்டவர் பாஸ்டருக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் எப்படி பாஸ்டர் அவ்வளவு தைரியமா முன்னப்பின்ன தெரியாத ஒரு ஊருக்கு நீங்க எப்படி காலடி எடுத்து வச்சிருந்தீங்க?
ஆல்ரெடி நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டவன்.
ஓ, நெருக்கம்.
ஏன்னா ஆமா, ரொம்ப நெருக்கங்கள். அப்போ உடனே ஆண்டவர் இதை காட்டினோடனே நான் அங்க இருந்த ஜேசுதாஸ் சாமுவேல்னு ஒரு அண்ணன் இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், நான் இப்படி பார்த்தேன். அதை ஒரு தடவை இல்லை, அதை ஒரு தடவை பார்த்துட்டு நான் அந்த சவுண்டை கேட்டோன்னே யாரோ பேசுறாங்களான்னு பார்த்தேன், யாரும் இல்லை.
ம். ஓகே.
திரும்ப பார்த்தேன், இந்த பக்கத்துல பார்த்தேன், யாரும் இல்லை. ரெண்டாவதும் அதே சவுண்டும் அதே விஷனே ஆண்டவர் கொடுத்தாரு.
சூப்பர்.
உடனே தான் அவங்க அண்ணன்ட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க ஆண்டவர் உங்களை வேலூர் போக சொல்றாருன்னு சொன்னாங்க.
ஓகே.
அதை நான் அப்ப கன்ஃபார்ம் பண்ணி.
சோ அழகான ஒரு கைடன்ஸ், ஊழியர்களும் உங்களுக்கு கைட் பண்ணியிருக்காங்க. ஆண்டவருடைய நடத்துதல் இருந்திருக்கு. இங்க வேலூர் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எப்படி தனியா தான் ஆரம்பிச்சீங்களா? எத்தனை பேர் முத வந்தாங்க விசுவாசிகளா?
ஆமா, நான் அப்ப அந்த சவுண்டை கேட்ட உடனே அதுக்கப்புறம் அதை கேட்டுக்கிட்டு சரி இனி நம்ம வேலூர் போயிடணும்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தேன். ஊருக்கு நாகர்கோயில் போயிட்டு அப்ப அங்க டிசம்பர்ல அங்க போகும்போது பாஸ்டர் காலேப் தான் என்கிட்ட கேட்குறாங்க, தம்பி நீ ஒரு ஹவுஸ் கேர்சல் நடத்திட்டு வர்றியான்னு சொல்லி குறும்பனைன்ற ஒரு ஊர்ல பீச் கிட்ட ஒரு வீட்டு கூட்டம் நடத்த அனுப்புனாங்க.
ம். ம். ம்.
அங்க போனோம். அங்க நான் வேலூருக்கு வர வேண்டியவன், ஆனா திரும்ப யோனா மாதிரி உள்ள போய் விழுந்துக்கிட்டேன். அப்ப அவங்க அதை செய்ய சொன்னனால நான் செஞ்சேன். எனக்கு அழைப்பு இதுதான் தெரியும். நானும் சரி அப்படியே நைஸா இப்படியே இருந்துடலாமா?
இது ஊழியம் தானே.
ஆமா, அதேதான் அதேதான். இது ஊழியம்.
நம்மளுக்கு ஒரு திருப்தி வரும்ல.
அங்க இருந்தாக்கா ஊழியம் வளருது. 10 பேர் வந்த இடத்துல 40-50 பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்ப ஆண்டவர் வந்து நம்ம கூட இருக்கிறாருன்னு தானே நம்மளுக்கு அந்த இடத்துல
அதான்மா, அதான். அப்பதான் அந்த இடத்துக்காரங்க அந்த வீட்டுக்காரங்களும் சொல்றாங்க, நாங்க கொஞ்சம் இடம் தர்றோம், நீங்க சர்ச் கட்டிக்கிடுங்க. அப்ப சர்ச்சும் கட்டிடுறோம். ஒரு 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 5 இயர்ஸ்ல நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆயிருது.
சோ 5 இயர்ஸ் அங்க இருந்தீங்க.
ஆமா, அதுக்கு பிறகு ஆண்டவர் தரிசனத்தை வேலூர் கொடுத்த அப்புறம் என்னன்னாக்கம்மா ஊரை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை.
ஓ, ஓகே. மனசுல
அப்ப நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், இது நல்ல ஊழியமா இருக்கு, நிறைய கத்தோலிக்க மக்களை ஆண்டவருக்குள்ள நடத்த முடியுது, கிட்டத்தட்ட 100-150 ஆத்துமாக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, சபை பெருக ஆரம்பிக்குது.
கொண்டு வரோம்.
உடனே சரி இதுதான் கடவுள் நம்மளுக்கு வச்சிருக்கிறார், எப்படி மேய்ப்பன் தானே, மேய்ப்பன் வேலையை எங்க.
காட்டுற வழி அப்படின்னு. அது எங்க மேய்ப்பனா இருந்தாங்க?
ஆனா ஆண்டவர் பர்டிகுலரா வேலூர் 699 கிலோமீட்டர் இதெல்லாம் சொன்ன பிறகு நான் மறுதளிச்சுக்கிட்டு அப்படி இருந்தேன். திடீர்னு 2008ல 2005 சுனாமி வந்த மறு மாசம் அங்க போனேன். அந்த பீச்சில் ஆரம்பிச்சேன். 2008ல சிக்காயிட்டேன், படுத்துட்டேன்.
ம்.
படுத்த மரணத்துக்கு ஏதுவான ஒரு மாபெரும் வியாதி. அதுல இருந்து என்னால் எழும்ப முடியல. சுமார் 3 மாதங்கள் திருவனந்தபுரம் அனந்தபுரி மருத்துவமனையில 3 மாதங்கள் ட்ரீட்மெண்ட்ல இருந்தேன். அவங்களுக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஒரு நாள் நான் செத்து போற நிலைமையில வந்துட்டேன். அப்போ கோமால தான் இருந்தேன். எனக்கு அவர் மரித்து போயிடுவாரு, நாளைக்கு கூட இருப்பாரா தெரியாது, நீங்க கொண்டு போயிருங்கன்றாங்க. அந்த நேரத்துல என்ன பார்க்க வந்த ஒரு மலையாள சகோதரி, அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, அவங்க மலையாளத்துல சொல்றாங்க, இவனுக்கு பிள்ளைரெல்லாம் இருக்க, எப்படி இந்த குடும்பம் வாழும் அப்படின்னு ஆனா எனக்கு லேசா கேக்குது, ஆனா என்னால அதை கிரகிக்க முடியல.
ம். ம். ம்.
அன்றைக்கு ராத்திரி படுக்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், சுவாமி நான் உங்க வேலையை தானே செய்யறேன், வேலையை செஞ்சுட்டு என்ன பிழைப்புக்காக வயிற்றுக்காக ஏதோ உலகத்துல ஒரு வேலையை செய்யறேன் நான், அதனால ஆண்டவரே என்னை சுகமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேதனை தாங்க முடியல.
ம். ம். ஆ. ஒரு வேலைய செஞ்சுட்டு மித்தபடி ஃபுல்லா நான் ஊழியம் தானே பண்றேன்.
அப்படியே அதை நான் குனிஞ்சு அப்படியே படுத்திருக்கும் போது ஆண்டவர் மீண்டுமாய் 2004 நவம்பர் மாதம் அங்க இயேசு பண்ணையில வச்சு கொடுத்த அதே தரிசனத்தை மீண்டும் தருகிறார்.
ம். சரி.
எப்படி தர்றாருனாக்கா, வேலூர் 699 கிலோமீட்டர் போ அப்படின்றத எனக்கு திரும்ப காட்டி தந்தார்.
ம். சோ ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்ல, மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் தரிசனத்தை கன்ஃபார்ம் பண்றாரு.
ஆமா.
சோ அந்த ஹாஸ்பிட்டல் பெட்ல அந்த ஒரு மரண பள்ளத்தாக்குல நீங்க மறுபடியும் ஒரு தரிசனத்தை பாருங்க.
திருப்பி பாருங்க. ஆமா. அப்ப எனக்காக ஜெபம் பண்ண வந்த எங்க விசுவாசிகள், எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, எசேக்கியா ராஜாவுக்கு 15 வருஷத்தை கொடுத்தீங்களே நீட்டி, எங்க ஊழியக்காரருக்கும் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆனா தேவனுடைய மாபெரும் கிருபை இன்றைக்கு வரை நிக்க வச்சிருக்கிறார். அப்ப அன்றைக்கு நான் கேட்டப்ப அந்த தரிசனத்தை தந்தார். அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே இந்த தடவை என்ன நீங்க சுகமாக்கி விட்டுட்டாக்கா நான் ஓடி போயிடுறேன் ஆண்டவரேன்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி ஆண்டவர் மறுநாள்ல ஏதோ ஒரு ஸ்பெஷல் டீம் டாக்டர்ஸ் வந்தாங்க. அவங்க ஏதோ சர்ஜரி எல்லாம் பண்ணாங்க. ஆண்டவருடைய கிருபை, அதனால இல்ல, கர்த்தருடைய கிருபை என்ன சுகமாக்குனார்.
கிருபை.
என்ன சுகமாக்குனோன்னா போயிட்டு நான் என்னுடைய அலுவலகத்துல போய் எழுதி கொடுத்துட்டு, நான் இப்படி வேலூர் எவ்வளவு தூரம் 699 கிலோமீட்டர் சொன்னாங்களே, திருவண்ணாமலை வர பஸ்ஸில் ஏறி அந்த கிலோமீட்டரை நோட் பண்ணிட்டு, திருவண்ணாமலையில ஒரு சகோதரன் ஊழியம் செய்யறாரு, பாஸ்டர் யாபேஸ், அவருடைய பைக்கையும் எடுத்துக்கிட்டு நாங்க வந்து 699 கிலோமீட்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஓகே. ம்.
அப்ப இந்த ஓட்டேரி பகுதியில வரும்போது அது எனக்கு சரியாக 699 கிலோமீட்டர்
ஓகே. சோ 699 கிலோமீட்டர் வந்தோடனே நீங்க பைக்கை நிறுத்திருக்கீங்க.
நிறுத்திட்டு அது எந்த மாவட்டம் பார்த்தா அது வேலூர்.
அது இந்த ஏரியா வருது. வேலூர். ஓகே.
உடனே இன்னைக்கு நீங்க இங்க இருந்து நீங்க வண்டி எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு காட்டாத்துறையில இருக்கிற எங்க வீட்டுக்கு போனீங்கன்னா 699 கிலோமீட்டர் ஷார்ப்பா இருக்கும்.
அதான் நம்ம தேவன் வந்து பேசினா எவ்வளவு ஷார்ப்பா உங்களுக்கு பேசிக்கிறாங்கல்ல. சரி பாஸ்டர், நீங்க வந்துட்டீங்க. ஊழியங்கள் துவங்கும் போது எதிர்ப்புகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களா?
கொஞ்சம் வந்து சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருந்ததுமா.
ம்.
ஆனால் ஆண்டவருடைய கிருபை என்ன எந்த இடத்துலயும் வெட்கப்பட விடலை. இங்க வரும்போது ஒரு குடும்பத்தை ஆண்டவர் வைத்திருந்தார்.
ஓகே.
ஆமா, அவங்க தான் என்ன பராமரிச்சாங்க.
சோ எலியாவை பராமரிச்ச முன்கூட்டியே ஆயத்தப்படுத்திட்டாரு ஆண்டவர் உங்களுக்கு.
ஆ. ஆ. அவங்க பராமரிச்சாங்க. அவங்க வீட்டுல 3 பெண் பிள்ளைகள். ஆனாலும் ஆண்டவர் அவர்கள் மூலம் என்ன போஷிச்சாரு, கொஞ்சம் பராமரிச்சாரு. அவங்க நான் வந்து என் தரிசனத்த சொன்னோன்னே, அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்களும் உங்க கூட நீங்க ஆரம்பிச்சோம்.
இணைஞ்சுக்கிறோம்.
அப்ப வந்தாங்க. அதுக்கப்புறம் ஊழியத்த ஆரம்பிச்சோம். கர்த்தருடைய கிருபை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சோம்.
சூப்பர், ரொம்ப நல்லா சொன்னீங்க பாஸ்டர். ஆனா இப்ப பினான்சியல் திடீர்னு வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க, எப்படி பினான்சியல் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் அந்த இடத்துல உங்களுக்கு விசுவாசம் எப்படி வளர்ந்துச்சு? அதுல வந்த சோர்வை எப்படி உங்களால மேற்கொள்ள முடிஞ்சுச்சு?
நானு ஆண்டவர்ட்ட கேள்வி கேட்காத மனுஷன் இல்ல. நான் கேட்பேன். பொதுவாவே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் கேட்பேன். சொன்னேன், ஆண்டவரே வேலைய விட்டு போறேன். ஒரு நாளும் எனக்கு வாழ முடியல, வசதி இல்லைன்னு சொல்லி ஒரு மனுஷன்ட்டையும் போய் நானு கையேந்தவும் கூடாது, நான் திரும்பியும் போயிடக்கூடாது.
திரும்பி போகும் கையை.
என்ன நீங்க தான் காப்பாத்தணும்னு சொன்னேன். அங்க வந்து நாங்க வந்து 3 நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணி முடிக்கும்போது ஆண்டவர் அந்த இடத்த காட்டி கொடுத்தாரு வாடகைக்கு. அதுல வந்து அதை பேசிட்டு அப்புறம் என் ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து இங்க இருந்தோம். அழைத்த ஆண்டவர் இது நாள் வரை என்னை கைவிடல. யார்கிட்டயும் போய் எனக்கு கொஞ்சம் தேவை இருக்குன்னு போய் ஒரு வீட்டுக்கு நான் விசிட்டிங் போயிட்டு எனக்கு நான் சொன்னதும் இல்லை, என்ன ஆண்டவர் சொல்ல வை
சோ அந்தந்த நேரத்துல அது எனக்கு தேவையா எப்படியோ சந்திச்சிடுறாரு.
அழகா நடத்தி
ஓகே. சோ அதனால ஃபெய்த் லைஃபையும் ஆண்டவர் உங்களுக்கு அழகா கத்துக் கொடுத்துருக்காரு பாஸ்டர். எதிர்ப்புகள் மத்தியிலையும் அந்த சின்ன சின்ன எதிர்ப்புகள் வந்தாலும் ஆண்டவர் அதை தாண்டி போய் கொடுத்துருக்கிறார்.
ஆண்டவர்.
இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கு உங்க லைஃப்ல இருந்து நீங்க ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க பாஸ்டர்?
என்னோட சஜஷன் என்னன்னாக்கா, அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த அனுபவத்தில இருந்து, ஒருவரை ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருனாக்கா, ஒரு செகண்ட் கூட லேட் பண்ணாம எவ்வளோ சீக்கிரம் வர்றோமோ அவ்வளவு நன்மை, அவ்வளோ ஆசீர்வாதம். நானு வந்துட்டு ஆண்டவர் என்ன அழைச்ச பிற வரைக்கும் நான் வந்துட்டு அதுல வராம இருந்துட்டேன். அதாவது சுமார் 20, 24 ஆண்டுகள் அப்படியே, அதாவது 15 ஆண்டுகளுக்கு மேல அப்படியே இருந்துட்டேன். ஆனா என்றைக்கு நான் ஊழியத்துக்கு வந்தனோ, வர்றதுக்கு முன்னாடி நிறைய இழப்புகள், தோல்விகள், நிறைய குடும்பத்துல பிரச்சனை, போராட்டம் எல்லாம் இருந்தது.
சோ யோனா மாதிரிதான் இல்ல பாஸ்டர்? அழைச்சிட்டாருன்னா உடனே கேட்டுட்டா நல்லது, இல்லைன்னா மீன் வயிற்றுக்குள்ள போய் வரணும்னா அது வலிக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஒரு நாளும் அவருக்கு அழைப்ப நம்ம அசட்டை பண்ணிட்டா, அவரு அழைச்சது உண்மை, அது தெரியுது. அழைத்த அழைப்பு உண்மை, அது மாறாதுன்னு பைபிள் சொல்லுது. அவரு அழைச்சிட்டாரு, அவரு நான் வேணும்னு நினைச்சிட்டாரு. எனக்கு நான் நினைக்கிறேன், என்னால என்ன பிரயோஜனம், எனக்கு திறமை இல்லை, எனக்கு பைபிள் ஸ்கூல் படிக்கல, எதுவுமே தெரியாத ஆண்டவரேன்னு சொல்றேன். ஆனா அவர் அப்படி இல்லை, நான் ஒன்ன தெரிஞ்சிருக்கிறேன், உன்னை அழைச்சிருக்கிறேன், அழைச்சு உனக்கு நான் அந்த திறமைகளையும் தாலந்துகளையும் தருவேன்னு சொல்றாரு.
அதனால வந்துட்டேன் கர்த்தர்.
ஸோ பாஸ்டர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஆண்டோடைய அழைப்பு இருக்குன்னு உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து லேட் பண்ணாதீங்க. இன்னொன்னு பாஸ்டர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அவங்க இதுவும் ஊழியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க செஞ்சாங்க 5 வருஷம். சோ சில நேரத்துல ஆண்டவர் ரொம்ப பொசசிவா இருப்பாரு. அவர் எங்க சொன்னாரோ அந்த இடத்துல நிலை நின்று செய்யும் பொழுதுதான் நம்ம அந்த இடத்துல நல்லா கனிகளை பார்க்க முடியும். இப்போ நாங்க வெள்ளூர் சர்ச் விபிஎஸ் தான் வந்திருக்கிறோம். ரொம்ப பிளெஸ்ஸிங்கா இருந்துச்சு. 200 பிள்ளைங்களுக்கு மேல வந்திருக்காங்க. இந்த சர்ச்சை கர்த்தர் எனக்கு இன்னைக்கு அவ்வளவு வளர செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் வளர செய்வார்னு சொல்ல நான் நம்புறேன். ஸோ ரியலி பாஸ்டர் இந்த டைம் வேலி டைம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you.
தேங்க்யூமா, thank you.